வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நூற்றாண்டை கடந்த ஆரணி பேரூராட்சியின் அவல நிலை. இயற்கை உபாதையை கழிக்க முடியாமல் பயணிகளும் பக்தர்களும் அவதிப்படுவதை போக்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சி நூற்றாண்டுகளை கடந்த சிறப்புமிக்க பேரூராட்சியாக திகழ்ந்து வருகிறது. இப்பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது. பேரூராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த எம். ராஜேஸ்வரி, துணைத் தலைவராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கே. சுகுமார், நியமனக்குழு உறுப்பினராக டி. கண்ணதாசன் ஆகியோர் பதவி வகித்து வருகின்றனர். இப்பேரூராட்சியின் செயல் அலுவலராக அபுபக்கர் பணியாற்றி வருகிறார். ஆரணி பஸ் நிறுத்தத்திற்கு பள்ளி மாணவர்கள், வியாபாரிகள், சிறுவாபுரி செல்லும் பக்தர்கள், மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள், தனியார் மற்றும் அரசு துறையில் பணியாற்றும் ஊழியர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஒருவர். பின்னர் இங்கிருந்து செங்குன்றம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர், ஆவடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு பஸ் மூலம் சென்று வருகின்றனர். இவ்வாறு வந்து செல்வோருக்கு இயற்கை உபாதையை போக்கிக் கொள்ள கட்டண கழிப்பறை வசதியை ஆரணி பேரூராட்சி மன்றம் உரிய முறையில் செய்து தரவில்லை என்ற குற்றச்சாட்டு நீடித்து வருகிறது. எனவே ஆரணி பஸ் நிறுத்தம் அருகே அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லும் வழியில் உள்ள கட்டண கழிப்பறையை போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து தர வேண்டும். பொதுமக்களின் இயற்கை உபாதையை போக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. எனவே பேரூராட்சியின் உயர் அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இயற்கை உபாதையை போக்க நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.